வாங்கங்க, சனிக்கிழமை மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு 3 பேர் ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு. எங்கேன்னு சொல்கிற வாங்க போகலாம். அப்படியே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் தூரம் தாங்க ஆட்டோவில் வந்து இறங்கியாச்சு. இந்த இடத்துக்கு போகணும் போகணும்னு அடம் பிடிச்சது இந்த ஆட்டோக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான். இப்போ வந்தோடனே குளிர்து நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள அடம் பிடிச்சி கீழே இறக்கி கூட்டிகிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. எங்கே வந்திருக்காங்கன்னா சடையங்குப்பம் ஃபுல்லாக தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு போனாங்க பார்த்துக்கோங்க. அதை பார்க்கலான்னு வந்தோம். போன வருஷம் இந்த பாலம் மேலெலாம் இருந்ததுங்க. ஆனால் இந்த வாட்டி பரவாயில்ல, இந்த பக்கம் தான் இருக்குது, ஊருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் வீட்டுங்களில் எதுவும் தண்ணி போல் பார்த்துக்கோங்க, அப்படியே கொஞ்சமாக இருக்குது. விஜயாக்கா குளிருது குளிருதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் தண்ணிக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டாருங்க. மதியானம் சாப்பிட வந்தார், அவரையும் கூப்பிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா மீஞ்சூர் டேம் போயில கூப்பிட்டு போகலன்னு கோச்சிக்கிட்டாரு, அதனால கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நம்மளை சுற்றி தண்ணி தாங்க, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் அங்கேருந்து சடையங்குப்பம் கிட்ட வர்றதுக்குள்ளே செருப்பு அறுந்துருச்சுங்க. ஒரு செருப்பை கையில் தூக்கி வச்சுட்டு கல் குத்துது. எப்படி வர்றோம் பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே வந்தோடனே சடையங்குப்பத்தில் இருக்க பசங்கள்லாம் அவங்க பைக்கை விட்டு அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. புது பைக் வாங்கியிருக்காங்க பாருங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம், திருப்ப இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும் பார்த்துக்கோங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. சரி போகிறதான் போகிறோம், தம்பிங்க ஒரு ஃபோட்டோ எடுங்கப்பா அப்படின்னு சொன்னோம். அவனுங்க ஃபோட்டோவும் எடுத்துட்டானுங்க, அப்படியே வீடியோவும் எடுத்துட்டானுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க பைக்கு. ஆனால் அந்த பைக்கை பார்த்தா கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அப்புறம் முடிச்சுட்டு ஒரு இல்லை வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படி போடி நேரம் நடந்து வந்தாச்சு. தண்ணியை பார்த்தீங்களா, சரியான ஜில்லுன்னு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.